அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு குட் நியூஸ் வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நவம்பர் 1ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் எப்படி அமைய போகிறது? நவம்பர் மாதத்தில் ராசியின் அதிபதியான சுக்கிரன் ஜென்ம ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார். தனாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். வக்ரகதியில் திரும்புகிறார் குரு. இப்படி பல அதிரடியான மாற்றம் நிகழக்கூடிய இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே நவம்பர் மாதம் குட் நியூஸ் வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுப்பதால் திட்டமிடுதலை காட்டிலும் நுணுக்கமான பல வெற்றி வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான பல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் விரைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. குரு பகவான் வலுவாக கர்மத்தில் வக்ரம் கதி பெற்று 9ஆம் இடத்தை நோக்கி நகர்கிறார். வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராசியின் உச்ச அதிபதியான சனி பகவான் யோகஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த வேளை அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் வலம் வருகிறார். மோட்சக்காரகரான கேது லாபத்தில் இருக்கிறார். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக அள்ளி கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதால் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் உண்டு. உறுதியாகவே லாபம் பல மடங்கு உயரக்கூடிய சிறப்பான தருணமாக கேதுவின் அமைப்பு மாற்றிக் கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது தனஸ்தானத்தில் தனாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று இந்த மாதம் முழுவதும் வலம் வரப் போகிறார். தனஸ்தானத்தில் அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக வலுவாக ஜென்மராசியில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதத்தின் துவக்கத்தில் அவர் ஜென்மராசியில் ஆட்சி பலம் பெறுவதால் உறுதியாகவே நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சியும் நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் அடுத்தடுத்து உண்டு. அதோடு மட்டுமல்லாது ஜென்மராசியில் நீச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வந்த சூரியன் ஜென்மராசியை விட்டு விலகி தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். உஷ்ண கிரகமான சூரியன் ஜென்மத்தை விட்டு விலகுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மாதத்தின் பிற்பகுதியில் நிறைந்த நன்மை துலாம் ராசிக்காரர்களுக்கு சூரியனின் அமைப்பால் உண்டு. அதே போன்று வித்யாகாரகரான புதனும் ஜென்மத்தில் வலம் வருகிறார். பிறகு ஜென்மத்தை விட்டு விலகுகிறார். எனவே நிறைந்த நன்மை வித்யாகாரகரான புதனின் அமைப்பாலும் நவம்பர் மாதத்தில் உறுதியாக கிடைக்கிறது. சந்திரனை பொறுத்தவரைக்கும் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே தொட்டகாரியம் அனைத்தும் வெற்றிகரமாக மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடுகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமான சூழலையும் நன்மை நிறைந்த வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதால் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் இனிதே உங்களை வந்து சேர்வக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. குட் நியூஸ் வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இல்லத்தில் பல காரியங்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூட போகிறது. திருமணம், காதுகுத்து, வளகாப்பு என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. வீடு கட்டும் பணியை துவங்குதல் உள்ளிட்ட பல காரியங்களை அடுத்தடுத்து சிறப்பாக செய்யக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக உண்டு. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் வரவுக்கு மீறிய செலவு அதிகரித்தாலும் அவற்றை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப விரயங்கள் மிகவும் சாதகமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகள் இல்லத்தில் இனிமையாக கைகூடுகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிடுதலை காட்டிலும் பல புண்ணிய காரியங்களை மேற்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அதிரடியாகவே கிடைக்க இருக்கிறது. இதுவரை பல காரியங்களில் தடை, தாமதம், சிக்கல், சிரமம் என்று சந்தித்து வந்த சூழலில் அவை அனைத்தும் விலகும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருந்த பல்வேறு வகையான கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய வகையிலும் பரஸ்பர அன்பும் ஒத்துழைப்பும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் எதிர்பார்ப்புகள் மிக பெரிய அளவில் பூர்த்தியாகக்கூடிய வகையில் தேவையற்ற வாக்குவாதங்கள் அனைத்தும் விலகி குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே மகிழ்ச்சியும் மனநிறைவும் காணக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது துலாம் ராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் தேவையான அளவிற்கு பண வரவு கிடைக்கும். குடும்பத்தில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த சுப நிகழ்வுகளை உறுதியாகவே நினைத்த மறுகணமே செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது.
துலாம் ராசிக்காரர்களுக்கு உத்தியோகம் சார்ந்த சூழல் என்பது பெரிய அளவில் நெருக்கடிகளையும் சிரமங்களையும் தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக் கொடுக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சிக்கல் சிரமங்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். தீராத பல்வேறு வகையான வீண் பழிகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் சந்தர்ப்பமாகவும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் வருகிறது. அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் சரியான முடிவை திறன்பட மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு மிக சிறப்பான மாற்றத்தை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் முன்கூட்டியே நன்கு கணித்து திட்டமிட்டு செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாக கிடைக்க இருப்பதால் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் சந்தை நிலவரங்களை கணித்து சூழ்நிலைக்கு ஏற்றவாறு முடிவுகளை எடுப்பதோடு சரியான பாதையில் பயணிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே ஏமாற்றம் நீங்கி மிக சிறப்பான மனநிறைவுடனும் உற்சாகத்துடனும் பல பணிகளை இந்த தருணத்தில் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெரிய அளவில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகி ஒற்றுமை பிறப்பதால் கலைத்துறையில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கடைசி நேரத்தில் கை நழுவி சென்றுவிட்டது என்று நினைத்த வாய்ப்புகளை கூட தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாகவே கிடைக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் பெயர் புகழ் அதிகரிக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய ஒத்துழைப்பு என்பது நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே கூட்டணி சிறப்பாக வலுப்பெறக்கூடிய வகையில் அமைய போகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. வளர்ச்சி நிறைந்த ஒரு மாதமாக இந்த நவம்பர் மாதம் கல்வி ரீதியான பணிகளில் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். நீங்கள் நினைத்தபடியே காரிய தடைகளை தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். மற்றவர்களுக்கு தங்களால் இயன்ற உதவியை செய்யுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான வளர்ச்சி நிறைவாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.